இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
மே 1ஆம் தேதி முதல் ஏடிஎம்மில் பணம் எடுக்க 23 ரூபாய் கட்டணமாக வசூலிப்பதற்கு ரிசர்வ் வங்கி அனுமதி வழங்கியிருக்கும் வேளையில் எந்தெந்த பரிவர்த்தனைக்கு உங்களிடம் கட்டணம் பெறப்படும் என்பதை பார்க்கலாம்.
மே 1ஆம் தேதி முதல் ஏடிஎம்மில் பணம் எடுக்க 23 ரூபாய் கட்டணமாக வசூலிப்பதற்கு ரிசர்வ் வங்கி அனுமதி வழங்கியிருக்கும் வேளையில் எந்தெந்த பரிவர்த்தனைக்கு உங்களிடம் கட்டணம் பெறப்படும் என்பதை பார்க்கலாம். நீங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கும் பிற சேவைகளை பெறுவதற்கும் வங்கிகள் உங்களிடம் கட்டணம் வசூலிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த கேள்வி ஆச்சரியமளிக்கலாம். ஆனால் இன்றைய டிஜிட்டல் பரிவர்த்தனை உலகில் இந்த கேள்வி அவசியமான ஒன்றே. ஆம், ஒரு நாளைக்கு எத்தனை முறை கூகுள் பே, பேடிஎம் என யூபிஐ செயலிகளை பயன்படுத்தினோம் என்பது பலருக்கு ஞாபகம் இருப்பது இல்லை. அதுபோல் மாதம் எத்தனை முறை ஏடிஎம்ஐ பயன்படுத்தினோம் என்பதை மறந்திருந்தால் மறக்காமல் வங்கிகள் உங்களிடம் கட்டணத்தை வசூலித்திருக்கும். இப்போது நடைமுறையில் இருக்கும் ரிசர்வ் வங்கி விதிப்படி வங்கிகள் எப்படி ஏடிஎம் பயன்பாட்டுக்கு கட்டணம் வசூலிக்கின்றன என்பதை பார்க்கலாம். உங்கள் வங்கி ஏடிஎம் அட்டையை கொண்டு நீங்க கணக்கு வைத்திருக்கும் வங்கியின் ஏடிஎம்மில் 5 பரிவர்த்தனைகளை கட்டணம் இல்லாமல் பெறலாம். அதாவது பணம் எடுக்கலாம், பேலன்ஸ் செக் செய்யலாம். பிற வங்கி ஏடிஎம்களில் மெட்ரோ அல்லாத நகரங்களில் 5 முறையும் மெட்ரோ நகரங்களிலும் 3 முறையும் கட்டணம் இல்லாமல் இந்த சேவையை பெறலாம். இதற்கு மேல் நீங்கள் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தினால் கட்டணம் வசூலிக்கப்பட விதி அனுமதிக்கிறது. அதாவது நிர்ணயம் செய்யப்பட்ட இந்த இலக்கை தாண்டி ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் போது கட்டணம் செலுத்த வேண்டும். அதாவது interchange fees. ATM interchange fee என்பது வாடிக்கையாளர்களுக்கு ஏடிஎம் சேவைகளை வழங்குவதற்காக ஒரு வங்கி மற்றொரு வங்கிக்கு செலுத்தும் கட்டணமாகும். உதாரணமாக HDFC வங்கியின் வாடிக்கையாளர் சென்னையில் உள்ள SBI ஏடிஎம்மிலிருந்து பணத்தை எடுக்கிறார் என வைத்துக் கொள்வோம். மாதம் 3 கட்டணம் இல்லா பரிவர்த்தனை முடிந்ததும் மீண்டும் பணம் எடுக்கும் போது HDFC வங்கி அவரிடம் கட்டணம் வசூலிக்கலாம். இப்படி வசூலிக்கப்படும் கட்டண தொகையை அதிகரிக்க National Payments Corporation of India அமைப்பு அனுமதி வழங்கியது. அதாவது நிர்ணயம் செய்யப்பட்ட வரம்பை தாண்டி ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் போது வசூலிக்கப்படும் இன்டர்சேஞ்ச் ஃபீஸை 17 ரூபாயிலிருந்து 19 ரூபாயாக உயர்த்தியது. அதுவே வங்கி இருப்பு தெரிந்து கொள்ளவும் மினி ஸ்டேட்மெண்ட்ஸ் எடுக்கவும் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தும் போது வசூலிக்கப்படும் கட்டணத்தை 6 ரூபாயில் இருந்து 7 ரூபாயாக உயர்த்தியது. இதுபோக இந்த கட்டணத்திற்கு GST வரியும் வசூலிக்கப்படுகிறது. இப்போது அதிகபட்சமாக 21 ரூபாய் வரையில் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இந்த கட்டணத்தை 23 ரூபாய் வரை வசூலித்துக் கொள்ள ரிசர்வ் வங்கி அனுமதி வழங்கியிருக்கிறது.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பணம் எடுக்க முடியாத சூழல் ஏற்பட்டாலும் கம்யூனிகேஷன் எரர்ஸ், பணம் இல்லாது போதல் உள்ளிட்ட பிரச்சனை ஏற்பட்டால் எந்த கட்டணமும் வசூலிக்க கூடாது என ரிசர்வ் வங்கி தெரிவித்திருக்கிறது. இந்த கட்டண உயர்வு மே 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இப்படியே முழுவதும் 23 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுமா என்றால் அது சம்பந்தப்பட்ட வங்கியின் முடிவை சார்ந்தது. அவை உயர்த்தலாம், உயர்த்தாமலும் இருக்கலாம். 2025 ஜனவரி இறுதி நிலவரம்படி நாடு முழுவதும் மொத்தம் 2.57 லட்சம் ஏடிஎம்கள் செயல்படுவதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்திருக்கிறது. இதில் வங்கிகளால் 2.21 ஏடிஎம்களும் ரிசர்வ் வங்கியால் அனுமதிக்கப்படும் நிறுவனங்கள் ஒயிட் லேபிள் ஏடிஎம்கள் 34,000 செயல்படுவதாக ரிசர்வ் வங்கி தரவுகள் தெரிவிக்கிறது. இதுவே 2024ஆம் ஆண்டு 2.58 லட்சம் ஏடிஎம்கள் இருந்துள்ளது. யூபிஐ பயன்பாடு அதிகரிக்கும் அதே வேளையில் ஏடிஎம் பரிவர்த்தனைகளும் குறைந்து வருகிறது. 2023 ஜனவரியில் 57 கோடி ரூபாயாக இருந்த பரிவர்த்தனை 2024 ஜனவரியில் 52.72 கோடி ரூபாயாகவும் 2025 ஜனவரியில் 48.83 கோடி ரூபாயாகவும் சரிந்துள்ளது. இந்த சூழலில் நாட்டில் ஏடிஎம் தொழில்துறை வளர்ச்சியடையவில்லை என தொழில் சார்ந்தோர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதே வேளையில் ஏடிஎம் பராமரிப்பு, ஆபரேட்டிங் செலவு மட்டும் அதிகரித்த வண்ணம் இருப்பதாகவும் சேவை கட்டணத்தை உயர்த்த தொடர்ந்து ஒயிட் லேபிள் ஏடிஎம் நிறுவனங்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற வங்கிகளின் ஏடிஎம் நெட்வொர்க்குகளையே பெரிதும் நம்பியிருக்கும் சிறிய வங்கிகள் பாதிக்கலாம். வங்கி ஏடிஎம்மை மட்டும் சார்ந்திருக்கும் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். கட்டணமில்லா வரம்பை தாண்டி நீங்கள் அடிக்கடி ஏடிஎம்களை பயன்படுத்தினால் அதிக கட்டணங்களை செலுத்த நேரிடும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.